Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்த வாரம் ரிலீஸ் ஆகியிருப்பதில் நண்பன் ஒருவன் வந்த பிறகு படமும் ஒன்று. இப்படத்தை ஆனந்த் என்பவர் இயக்கி ஹீரோவாக நடித்திருக்கிறார். ஐஸ்வர்யா மற்றும் சுதா இணைந்து தயாரித்திருக்கிறார்கள். வெங்கட் பிரபுதான் இப்படத்தை வெளியிட்டிருக்கிறார். கலகலப்பான ஒரு சின்ன கேரக்டரிலும் நடித்திருக்கிறார். சிங்கப்பூரிலிருந்து சென்னை வரும் பயணி ஆனந்த் பக்கத்து சீட்டில் பயணிக்கும் வெங்கட் பிரபுவிடம் தனது வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார். அதன் பிறகு படத்தின் மெயின் ஸ்டோரி. படித்துவிட்டு வேலைக்கு முயற்சி செய்தும் எந்த வேலையும் ஆனந்துக்கு செட் ஆகவில்லை. பணம் இல்லாததால் நண்பர்களில் சிலர் ஆனந்தை இன்சல்ட் செய்கின்றனர். இதற்கிடையே கண்ணம்மா என்ற காதலி வேலைக்காக சிங்கப்பூர் போகிறார். வீட்டு கஷ்டம் தீர குடும்பத்திற்கு பணம் அனுப்புகிறார். அவன் காதலி கண்ணம்மாவிற்கு வேறொருவருடன் திருமணம் நிச்சயமாகிறது. நண்பர்கள் நினைவும் அடிக்கடி வருகிறது. வேலையை உதறிவிட்டு சென்னை திரும்புகிறான் ஆனந்த். பிறகு என்னவானது என்பது கதை. கண்ணம்மா கேரக்டரில் பவானிஸ்ரீ. நட்பு மற்றும் தற்கால காதல், எமோஷனல் பற்றியெல்லாம் கலர்ஃபுல்லாக சொல்லப்பட்டிருக்கிறது நண்பன் ஒருவன் வந்த பிறகு படத்தில். காசிப்பின் இசையில் இரண்டு பாடல்கள் அருமை. இது காதலுக்கான படமாகவும் இருக்கிறது, நட்பை சொல்லும் படமாகவும் இருக்கிறது. அப்பா குமரவேல் அம்மா கேரக்டர் மூலம் எமோஷனலை சொல்லும் படமாகவும் இருக்கிறது. அவ்வளவாக தெரிந்த முகங்கள் இல்லாதது ஒரு குறை. நண்பர்களாக நடித்தவர்கள் நன்றாக நடித்திருக்கிறார்கள். குறிப்பாக விஜய் விஜய் உரிமையோடு நண்பர்களை பலார் பலார் என்று அறைவது நேச்சுரல். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.